வணக்கம் நண்பர்களே. பாஜக அதிமுக கூட்டணி பத்தி அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்கிறது அது அவருடைய தனிப்பட்ட கருத்துங்க அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன், பாஜகனுடைய மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு கருத்தை பகிர்ந்திருக்கிறாங்க. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ அல்லது தமிழ்நாடு மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களோ, அதிகாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய மாநில தலைவர் குறிப்பிட்டு சொல்றாங்க, அமித்ஷாவோ நயினார் நாகேந்திரன் அவர்களோ சொன்னாதான் அது அதிகாரப்பூர்வ தகவல், அதுதான் அரசியல் கருத்து. இதைத்தான் நீங்க கருத்து எடுத்துக்கணுமே தவிர அண்ணாமலை சொல்றது அது தனிப்பட்ட கருத்துங்க, அதெல்லாம் அதிகாரப்பூர்வ தகவல் இல்லைங்க அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ஒரு நெருக்கடி அப்படின்னா, தொடர்ந்து அண்ணாமலை பேசிக்கிட்டு இருக்குது, செய்தியாளர்களை சந்தித்து பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி கிடையாதுங்க, அது பாஜக ஆட்சி தான் அமைய போகுது அப்படின்றது அவருடைய தனிப்பட்ட கருத்தை அண்ணாமலை சொன்னது நேரடியாக அது எடப்பாடி பழனிசாமியை தாக்கி இருக்குது, மனதளவுல ஒரு புண்படுத்தி இருக்கிறதுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதே வேளையில அதிமுக இருக்கக்கூடிய எந்த பேச்சாளர்களும், முன்னாள் அமைச்சர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, மாவட்ட செயலாளர்களும் சரி, யாருமே அண்ணாமலை சொன்ன கருத்துக்கு பதில் கொடுக்காதீங்க, யாருமே பதில் கருத்தை முன்வைக்காதீங்க அப்படின்னு அனைத்து அதிமுகனுடைய முக்கிய தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு உத்தரவு போட்டிருக்கிறார். அந்த உத்தரவு மட்டும் இல்லை, பாஜகனுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோளை எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கிறாங்க. என்ன அந்த வேண்டுகோள் அப்படின்னா, நான் சொல்லி பாஜகனுடைய மாநில தலைவராக இருந்த அண்ணாமலையை நீக்கி நயினார் நாகேந்திரனை போட்டீங்க, அதனால பாஜக அதிமுக கூட்டணி உருவாவதற்கு நான் சம்மதிச்சேன். அப்போ உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து பாஜக அதிமுக கூட்டணி உறுதிப்படக்கூடிய ஒரு சூழல், ஒரு மீட்டிங்கை நடத்தியும் அந்த உறுதிப்பட சூழல்ல நானும் அதை சம்மதித்து அங்க வந்தேன். இப்ப எப்படி அண்ணாமலை பொறுப்புல இருந்து நீக்கி நான் பாஜகனுடைய கூட்டணியில உறுதி செய்யப்படக்கூடிய இடத்திற்கு நான் வந்தேனோ, அதே போல அண்ணாமலையை நீங்க தேர்தல் நடக்கிற வரைக்கும் அண்ணாமலை பேசாமல் இருக்க சொல்லுங்க அப்படிங்கிறதான் எடப்பாடி பழனிசாமி வைக்கக்கூடிய மிகப்பெரிய அஜெண்டா, மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள். பாஜகவிற்கு எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் கொடுக்கிறார். என்னன்னு எடப்பாடி பழனிசாமி என்ன அழுத்தம் கொடுக்கிறார் அப்படின்னா, அண்ணாமலையை தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் நடக்கிற வரைக்கும் அண்ணாமலையை தயவு செய்து பேசாமல் இருக்க சொல்லுங்க, செய்தியாளர் சந்தித்து பேச நடத்தாமல் இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா பாஜகவில இருந்து அமைதியாக இருக்க வைக்கிறீங்களா, இல்ல பாஜகவில இருந்து நீக்கிறீங்களா, இல்ல நான் பாஜகவில இருந்து வெளியே போகட்டுமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க முடியாத ஒரு சூழல் தான் நம்மளால பார்க்க முடிகிறது. ஏன்னா அண்ணாமலை ஒரு புள்ளி விவரமா கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி நிலைத்து நிற்கணுமா 2026 தேர்தல் வரைக்கும் அது கூட்டணி இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிற டைலாமால அண்ணாமலை பேசுறாரா அப்படிங்கிற ஒரு கருத்தும் சமூக வலைதளத்துல இருக்கு. இன்னொரு பக்கம் பல்வேறு கட்சி தலைவர்களும் அதிமுக வந்து பாஜக கூட்டணியில தேர்தல் நடக்கிற இறுதி வரைக்கும் இருக்குமா இல்லையான்னு பாருங்க, அது வெளியேறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குங்கிற பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய ஒரு சூழல் நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போல அண்ணாமலையுடைய அடுத்தடுத்த அரசியல் அதிரடி பேச்சினால எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்குது, மன அழுத்தத்தை கொடுக்கறதுனால எடப்பாடி பழனிசாமி ஒரு அஜெண்டாவை முன்வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏன் ஏற்பட்டிருக்கு? அதிமுக இருக்கக்கூடிய எந்த நிர்வாகிகளும் அண்ணாமலை பத்தி விமர்சனம் வைக்காதீங்க, அமைதியா இருங்க, அமைதி காத்துக்கிட்டு இருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. அந்த ஸ்டாண்டு, இந்த அமைதி, இந்த பொறுமை எதை காட்டுகிறது? நான் எப்படி கூட்டணிக்கு உள்ள போய் சம்மதிச்சனோ அதே போல அண்ணாமலை ஆஃப் பண்றதை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுல எடப்பாடி பழனிசாமி வேறொரு ஸ்கெட்சை போடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படிங்கிறதான் ஒரு முக்கிய தகவலாக இருக்கிறது. பொறுத்து வந்து பார்க்கலாம். அண்ணாமலை அதே போல எடப்பாடி பழனிசாமி சொல்ற மாதிரி பாஜகவுக்கு அமித்ஷாவுக்கு அழுத்தம் கொடுத்து அண்ணாமலையை ஆஃப் பண்றதுக்காக எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய அந்த ஸ்கெட்ச் வந்து பலிக்குமா? அமித்ஷா அந்த எடப்பாடி பழனிசாமி சொல்ற விஷயத்த அமித்ஷா அவர்கள் கேட்பார்களா? அப்படி அமித்ஷா அவர்கள் கேட்டு அண்ணாமலையை ஆஃப் பண்ண போகிறாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை தேர்தல் நடக்கிற வரைக்கும் தயவு கூர்ந்து கூட்டணி பத்தியோ ஆட்சியை பத்தியோ வேட்பாளர்கள் பத்தியோ முதல்வர் வேட்பாளர்கள் பத்தியோ மௌனமாக இருக்க சொல்லுங்க, பேசாமல் இருக்க சொல்லுங்க. இதுதான் அமித்ஷாக்கு எடப்பாடி பழனிசாமி வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள், ஒரு அழுத்தமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் மற்ற கட்சிகளும் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் சொல்றாங்க, நயினார் நாகேந்திரனும் சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.